ஓம் நமோ நாராயணாய நமக. பிராஜிஷ்ணுர்போஜனம் போக்தா ஜகிஷ்ணுர்ஜகதாதிஜக அனகோ விஜயோ ஜேதா விஸ்வயோனி புனர்வசுஹு. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது திருநாமம் ஜெகதாதிஜக. அதோட என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சம் படைக்கப்பட்ட பொழுது விஷ்ணுவாக தோன்றியவர். அது என்ன சொல்லும் முறைன்னு பார்த்தீங்கன்னா, ஜெகதா திஜாய நமக, ஜெகதா திஜாய நமக என்று சொல்ல வேண்டும். இப்போது ஜெகதா திஜாய நமகத்தினுடைய எம்பெருமான் பெருமையையும் மற்றும் அதனுடைய கதையையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணனின் கண்ணனுடைய பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகளுள் ஜாம்பவதி என்றொருத்தி இருந்தாள். கண்ணனை மனம் புரிந்து மனம் புரிந்து நெடுநாட்கள் ஆகியும் அவளுக்கு குழந்தையே பிறக்கவில்லை. தன் கவலையை கண்ணனிடம் அவள் தெரிவித்தாள். நீ கவலைப்படாதே, நான் கைலாயத்துக்கு சென்று பரமசிவனு பரமசிவனை குறித்து தவம் புரிந்து குழந்தை வரம் பெற்று வருகிறேன் என்று சொன்னாராம் கண்ணன். கைலாயத்தை அடைந்த கண்ணன் சிவபெருமானை குறித்து பிள்ளை வரம் வேண்டி தவம் புரிந்தாராம். யாரு? கண்ணன். பாருங்க, கண்ணன் தவம் செய்வதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த சிவன் கண்ணன் முன் தோன்றி, என்னை குறித்து நீ ஏன் தவம் செய்கிறாய் என்று கேட்டாராம் நம் சிவபெருமான். அதற்கு கண்ணன், பிள்ளை வரம் வேண்டி தவம் புரிகிறேன். எனக்கும் ஜாம்பவதிக்கும் குழந்தை பிறந்தால் அதற்கு உங்களுடைய பெயரை சூட்டுகிறேன் என்றாராம் கண்ணன். இது என்ன லீலை? புருஷோத்தமனான உனக்கு நான் குழந்தை வரம் அருள வேண்டுமா என்று கேட்டாராம் சிவபெருமான். கண்ணன் அப்போது பழைய வரலாறு ஒன்றை நினைவு கூர்ந்து இவ்வாறு சொன்னாராம். பரமசிவனே, முன்பு உலகை நான் படைத்த போது பிரம்மாவை பிரம்மாவை பிரம் அதாவது பிரம்மாவை படைப்பு கடவுளாகவும் உன்னை அழிக்கும் கடவுளாகவும், பிரம்மாவை வந்து படைப்பு கடவுளாகவும் உன்னை உங்களை வந்து அழிக்கும் கடவுளாகவும் நியமித்தேன். பக்தர்கள் கேட்டவுடன் நீ வரம் தருவதால் வந்து அது ஆசுதோஷி என்று பட்டமும் உனக்கு அளித்தேன். அப்போது நீங்கள் என்னிடம் ஒரு வரம் கேட்டிருக்கிறார், நினைவிருக்கிறதா என்று சொன்னாராம் கண்ணன் சிவபெருமானிடம். நாராயணா, எனக்கு எனக்கு ஆசுதோஷி கேட்டதும் வரம் தருவார், வரம் தருபவன் என்று பட்டமளித்தால் மட்டும் போதாது. நான் வரம் தருபவன் என்பதை உலக உல அதாவது உலகத்தார் அறியும் வண்ணம் நீ ஒரு முறை என்னிடம் வந்து வரம் கேட்க வேண்டும். நீ கேட்கும் வரத்தை நானும் அளிக்க வேண்டும். அப்போதுதான் நான் நான் வரம் தர வல்லவன் என மக்கள் உணர்வார்கள் என்று என்று என்னிடம் நீங்கள் நீங்கள் வரம் கேட்டார். ஏன்னா ஒரு காலத்தில் பரமசிவன் வந்து சிவபெருமான்கிட்ட வந்து வந்து வரம் கேட்டிருக்கிறாரு. அப்போ வந்து அது அதுக்கு வந்து இந்த கதையை சொல்கிறாரு நம் கண்ணபிரான். தகுந்த நேரத்தில் உங்களிடம் வந்து நான் வரம் கேட்கிறேன் என நானும் உறுதி அளித்து அளித்து கண்ணன் வந்து சிவபெருமான்கிட்ட சொல்கிறார். இவ் இவ்வரலாற்றை சொன்ன கண்ணன், இப்போது நான் உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக நான் இங்கே தேவர்கள் மற்றும் முனிவர்கள் முன்னிலையில் உங்களிடம் வரம் கேட்டு நிற்கிறேன் என்றாராம். வியந்து போனார் பரமசிவன். என்ன ஒரு எளிமை! எனக்கு அளித்த வாக்கை காப்பதற்காக நான் வரம் தருபவன் என்பதையும் உலகுக்கு உணர்த்துவதற்காகவும் உங்களை குறைத்து கொண்டு என் முன்னே வந்து நிற்கிறீர்களே என்றாராம் பரமசிவன். கண்ணன் ஒரு விஷயத்தை சொன்னார். கா என்பது பிரம்மாவை குறிக்கும், ஈச என்பதை சிவனாகிய என்னை குறிக்கும். க க ஈச இரு க கூட்டல் ஈச இருவரையும் படைத்தவனான நீ எனப்படுகிறார் அப்படின்றது யார் சொல்கிறா? ஈசன் சொல்கிறாரு. எங்களை படைத்ததோடு மட்டுமின்றி மும்மூர்த்திகளாக ஆக்கும் பதவியையும் அளிக்கும் காக்கும் பதவியையும் அளிக்கும் பதவியையும் முறையே பிரம்மாவுக்கும் எனக்கும் நீங்கள் அளித்தீர்கள். அது மட்டுமன்றி எங்களுக்கு இடையே விஷ்ணு என்னும் காக்கும் தெய்வமாக நீயே அவதரித்தாய். இத்தனை பெருமைகளை உடையவனான நீங்கள் நீங்கள் உன் எளிமை எளிமையை எங்களுக்கு உணர்த்துவதற்காக உணர்த்துவதற்காக என் முன் வரம் வேண்டி நிற்கிறீர்களே கண்ணா என்றெல்லாம் சொல்லி பலவாறு கண்ணனை துதித்தாராம் பரமசிவன். அதன் பின் கண்ணன் துவாரகை துவாரகைக்கு திரும்புவாறு ஜாம்பவதிக்கும் ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு பரமசிவன் பெயர்கள் ஒன்றான சாம்பவன் என்று பெயரும் சூட்டினாராம் கண்ணன். இவ்வரலாற்றின் பரமசிவன் குறிப்பிட்டபடி உலகை தோற்றி அதற்கு படைப்பு படைப்பு கடவுளாக பிரம்மாவையும் அழிக்கும் கடவுளாக சிவனையும் திருமால் நியமித்தார். ஜகத் என்றால் உலகம், ஆதி என்றால் ஆதிகாலம், ஐ என்றால் தோன் தோன்றியவன். ஜகத் ப்ளஸ் ஆதி ப்ளஸ் ஐ, அதான் ஜக ஜகதாதி ஜக என்றால் உலகில் உல உல உலகில் ஆதிகாலத்தில் பிரம்மா சிவன் இருவரையும் படைத்துவிட்டு அவர்களுக்குள் நடுவே விஷ்ணு என்னும் வடிவத்தில் தோன்றியவர் என்று பொருள். அதனால்தான் அதனால்தான் ஜெகதாதிஜக என்று விஷ்ணு சம சகஸ்ரநாமத்தில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது திருநாமமாக குறிப்பிடப்படுகிறது. ஜெகத்திஜாய நமக என்றும் தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு நல்ல குழந்தை பிறக்கும் நல்ல குழந்தை பிறக்கும்படி திருமால் அருள் புரிகிறார். எப்படி பாருங்க, நம்மளாம் நினச்சிப்போம் நம்மளாம் தான் பெரிய ஆள், பெரிய பணக்காரவங்க, பெரிய இது அதுன்னு நினச்சிப்போம். இல்லை, கடவுளுக்கு முன்னால் நாம் அனைவருமே பிச்சைக்காரர்கள் தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிச்சைக்காரர்கள். ஏன்னா பிச்சைக்காரர்களாம் என்ன, பிச்சை கை நீட்டி பிச்சை எடுத்தால் தான் இல்லை, எல்லாருமே இறைவன்ட்ட ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்போ நம்ம இறைநிலைக்கு நம்ம அனைவருமே குட்டி குட்டி துகள்கள். அந்த குட்டி குட்டி துகள்கள் மூலம் தான் நம்ம நம்மளுடைய படைப்பை வந்து கடவுள் படைச்சிருக்கிறார். இதெல்லாம் வந்து விளக்கமாக நிறையா இருக்குது, உங்களுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு அவ்வளோ இருக்குது. ஒரு ஒரு உலகம்ன்றது ஒரு இறைநிலைன்றது அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், அதை சொல்லி மாளாது. அதான் அதான் அதனால் இந்த இந்த கதைங்கள்லாம் நீங்கள் கேட்க கேட்க உங்கள் மனசும் உடம்பும் எல்லாம் மாறும். உங்கள் குழந்தைகளுக்கு இதை சாதத்தோடு இந்த கதைகளையும் ஊட்டுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.